ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்று markazhi யின் பதினெட்டாவது நாள். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் பதினெட்டாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் ரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமயங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா இந்த பாடலை இயற்றியுள்ளார். நினைத்தவுடன் நமக்கு முக்தியை கொடுப்பது திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான். அத்தகைய சிவபெருமானின் பெருமைகளை பெண்கள் இருவர் பேசிக்கொள்வதைப் போல இந்த பாடலை இயற்றியுள்ளார் மாணிக்கவாசகர். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார் போல். நமக்கெல்லாம் நினைத்தவுடன் முக்தியை வழங்குகின்ற திருவண்ணாமலையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமான் எப்படி இருக்காருன்னா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஜோதி வடிவாக நிற்கிறாராம். அவருடைய அந்த ஜோதியில் விண்ணுலகத்தில் உள்ள தேவர்களின் மணிமகுடங்களில் இருக்கின்ற நவரத்தினங்களின் ஒளியெல்லாம் இழந்து போனதாம். அதை போல கண்ணார் ரவி வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமயங்கி தாரகைகள் தாம் அகல. பொழுது விடிந்து விட்டதை உணர்த்தும் வகையில் சூரியனானவன் உதித்தவுடன் வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்கள் எல்லாம் மறைந்து விட்டதாம். இந்த எடுத்துக்காட்டுகளின் மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துவது, இறைவனுடைய அருளானது நமக்கு கிடைத்துவிட்டால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் விலகி இன்பமான வாழ்க்கையானது நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான். அனைவரும் வேண்டுகின்ற அந்த இன்பமான வாழ்க்கையை நமக்கு யார் கொடுப்பாங்கன்னா, பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்குழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி. இந்த உலகத்தில் தோன்றிய எல்லா உயிரினங்களும் பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும், அது மட்டும் அல்லாமல் விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் ஆட்சி புரிகின்ற இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களாகவும் காட்சி கொடுக்கின்ற சிவபெருமான், நம்முடைய கண்ணுக்கு அமுதமாக காட்சி அளிக்கக்கூடிய சிவபெருமான், அவருடைய திருப்பாதத்தை யார் வணங்கி நிற்கின்றார்களோ அவர்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணமாகவே அளிக்கும் வல்லமை பெற்றவர் சிவபெருமான். அத்தகைய சிவபெருமானை வணங்குவதற்காக இந்த பூக்கள் நிறைந்த குளத்தில் நீராடிவிட்டு இறைவனை வணங்கலாம் வாருங்கள் பெண்களே என்று அழைப்பதைப் போல மாணிக்கவாசகர் இந்த பாடலை இயற்றியுள்ளார். இந்த பாடலின் மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துவது, இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்து உயிர்களும் சமம்.
யாருக்கும் யாரும் பின்தங்கியவர்கள் கிடையாது. பிறப்பினை வைத்து யாரையும் கேலி செய்யவும் கூடாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது இருவரின் தோற்றமாக காட்சியளிக்கக்கூடிய அலிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை நாம் எந்த கேலி கிண்டலுக்கும் ஆளாக்க கூடாது. ஏன்னா அவர்கள் அனைவரும் இறைவனுடைய அம்சம்தான். எந்த உயிராக இருந்தாலும் அதற்குரிய மரியாதையை வழங்கிதான் நாம நடக்கணும். அப்பொழுதுதான் நாம் இறைநெறியில் செல்வதற்கு தகுதியானவர்களாக மாறுகின்றோம் என்பதை மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல பதிவு செய்துள்ளார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.